இல்லை, அரிசியே எவ்வளோ போட முடியும் இதில்? பொண்ணு சொன்னதே இந்த கோலமாவுக்கு தான். கோலம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலை, நல்ல ஒரு கலர் இது வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னையிலேருந்து பொங்கல் கொண்டாட்டத்திற்கான தொடக்கம். அதாவது வரிசை வைக்கிறதுக்கு, நம்ம வீட்டுக்கு ஜாமான் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே இப்போலேருந்து தான் தொடங்க போகிறோம். என் பேக்ரவுண்டில் பார்த்தா உங்களுக்கு இருட்டாக தெரியும், இருட்டில் தான் நின்று பேசிகிட்டு இருக்கோம். அதாவது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நாங்கள் எடுக்கும் நாள் வெள்ளிக்கிழமை. காலையிலேருந்து கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் அலைச்சல்னால காலையிலேருந்து எங்களால் போய் பொருளெல்லாம் வாங்க முடியல. அதனால் மணி 6:30 தாண்டிடுச்சு. இதுக்கப்புறம் ராக்கூத்தழிச்சு எத்தனை மணிக்கு வாங்கிட்டு எத்தனை மணிக்கு வீடு வருவோம்னு தெரியலை. ஆனால் இன்னைக்கு ஓரளவுக்கு முடிச்சிருவோம். ஏன் நாளைக்கு வாங்கிட்டா என்ன அப்படின்னு தோணும். நாளைக்கு வந்து சனிக்கிழமை அஷ்டமி வருது. அதோட கண்டினியூஷனாக ஞாயிற்றுக்கிழமை 2 மணி வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அன்னன்னைக்குன்னு பார்த்து நம்ம அப்போ போய் நல்ல நல்ல பொருள் வாங்குறதுக்கு அஷ்டமியை தேர்ந்தெடுக்க மாட்டோம். அதனால வந்து அன்னைக்கு வாங்க முடியாது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கே போய் வாங்கி வச்சுக்கிட்டா நம்ம வந்து போகி அன்னைக்கு வரிசை வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அன்னைக்கு தான் நாள் நல்லா இருக்குது. நம்ம வீட்டில் வேலை அடுத்தடுத்து இருக்கு இல்லையா, நம்ம வரிசை வாங்குறதுக்குன்னே ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும். கரெக்டான நேரம் இதுதான் அப்படின்னு கிளம்பிட்டோம். நானும் என் வீட்டுக்காரர் 2 பேர் தான் போகிறோம். புள்ள குட்டிலாம் எதுவும் அழைச்சிட்டு போகல, நம்மளுக்கு வேலை அங்கே ஓடாது ஒன்றும். முதல் வேலையாக நம்ம வந்து பாத்திர கடைக்கு போக வேண்டியது இருக்குது. அப்படியே கிளம்பிட்டு ஒன்றுன்னா பேசிக்கிட்டே போவோம் வாங்க. ஏன்னா இங்கேயே பேசிட்டோம்னா நைட்டு 10 ஆகிடும். கடையை பூட்டிட்டு எல்லாரும் காலி பண்ணிட்டு சூடம் ஏற்றிட்டு போயிடுவாங்க. சரி வாங்க.
ரெண்டுமே.
இது ரெண்டும் 1 கிலோ தானேண்ணா?
இது வந்து 1 கிலோ.
இது 3/4 கிலோ.
இது நீங்கள் வெண்பொங்கல் ஒரு பிடி போட்டுக்கலாம், இது சக்கரை பொங்கல் ஒரு பிடி போட்டுக்கலாம்.
ஆ சரி.
சாதம் வடிக்கிறது 1.5 பிடி. ஏன்னா சக்கரை வெள்ளம் போடுறோம்ல, ஒரு பிடி போட்டால் தான் பானை நிறையா இருக்கும்.
ஆ ஆமாம். சரி சரி. இதை விட சின்னது கேட்குது.
இதோட சின்னதுனாக்கா உங்களுக்கு மேட்சாக இருக்காது.
இல்லை, நம்ம இதை விட சின்னதுன்னா அது அடுப்புக்குள்ளே நிற்கணும்ல, அடுப்பு போட்டிருக்கு.
அதோட சின்னதுன்னா அது
சரி, நம்ம சுகுணா வந்து பானை பெரிய பானையாக இருக்குது. அது ஒரு 2 கிலோ 1.5 கிலோ பிடிக்கிற அளவுக்கு பானை வச்சுருக்கு. 2 பேருக்கு அவ்வளோ பெரிய பானை வேணான்னு 2 பொங்கல் பானை இந்த வருஷம் கேட்டானது. பாருங்க, இது வந்து 1 கிலோ அளவுக்கு பிடிக்குமா. இதில் அரை கிலோ தான் அவங்க போடுவாங்க. அப்புறம் சர்க்கரை அதெல்லாம் போடும்போது கரெக்டாக இருக்கும் இது. அதனால் இது எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இது ஒன்று நல்லா இருக்காங்க ரெண்டும். அதுக்கு ஜோடியாக வந்து மூடி, குண்டான், இதை கரண்டி அதெல்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. அதனால் இது ரெண்டும் மட்டும்தான் இப்போ பொங்கல் பரிசு சுகுணாவுக்கு இந்த தடவை.
நாங்கள் அதுக்குள்ளே ஒரு மழை பெஞ்சிருச்சு,
ஆறு மழையே பெஞ்சிருக்கு.
சாரல் மழையாக பெய்யுது. இதுக்கப்புறம் மயிலாடுதுறை போய் அங்கே கடைலாம் திறந்துருக்கான்னு தெரியல, திறந்துருக்க கடை வரைக்கும் எல்லாத்தையும் வாங்க முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கே வாங்கிட்டு வந்துடும். சரி வாங்க போகலாமா? மழை வேற தூருது அங்கே பாருங்க,
இங்க கண்ணாடியே தெரியல.
கண்ணாடியே தெரியல, புள்ளி புள்ளி புள்ளியாக தெரியுது.
ரெண்டு ரெண்டு பத்துமா மூணு மூணா கூட எடுத்துக்கலாம்.
இல்லை ரெண்டு போதும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு டெம்போ வந்தால் வாங்கிக்கலாம். முக்கியமாக மாயறதுக்கு ஜாமான் வாங்க போகணுன்னு சொன்னதே இந்த கோலமாவுக்கு தான். கோலமாவு இல்லாமல் 2 நாளாக நம்மளால் வீடியோவே போட முடியல. எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு எடுத்துப்போம். 10 ரூபா பாக்கெட்டு. ஆனால் என்ன, இதில் ஒரு பிங்க்கு போதும்.
ஏன் சுத்தமா இல்லை நம்மள்ட்ட.
ஆ இதில் போதும். அது இந்த இது ஏன் பிளாக்கு தான் இருக்கே, ஒன்று எடுத்துக்கிட்டுமா?
பிளாக் எடுத்துக்க ரெண்டு இருக்கும். பிளாக் நம்மள்ட்ட இல்லை, தீந்துரும் தீந்துரும் சொல்லிட்டேன்.
சரி ரெண்டு. ஐயோ கொட்டுது.
இதெல்லாம் வேற எடுத்துக்கிட்டேன்.
அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையானதை அள்ளிக்கிட்டாச்சு. இந்த கடையிலே வளையல் மணிலாம் இருக்குது. இதுலேயே அங்கே உள்ள வெளியிலையும் வந்து ப்ளூ கலர் இருக்குது, டார்க் ப்ளூலாம் இருக்குது. நம்மளுக்கு தேவையானதை எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் டெம்போ வந்தாலும் அதுலேயும் வாங்குற மாதிரி தான் இருக்கும். மாட்டு பொங்கலுக்கும் மறுநாள் வரைக்கும் நம்மளுக்கு கலர் கோலம் தேவை. வெளியில் கொஞ்சம் கலர் இருக்குது, அப்படியே வளையல் மணிலாம் வாங்கிப்போம். இதுவா?
ம், இது சின்னதுப்பா.
சரி, எனக்கு இந்த கோல்டு ஒன்று, இதில் ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் ஒன்று கொடுத்துருங்க. ப்ளூ வேணாம். சரி இது மட்டும். அந்த முகூர்த்த வளையல் மாதிரி இருக்குமே, அது இருக்கா? அது கொடுங்க. இது இது எடுத்துக்கோ, இது மூணு எடுத்துக்கோ. சைஸ் வந்து இதுதான் நினைக்கிறேன், என்னன்னு தெரில. போடுறதோட சரி, போட்டு ரெண்டாவது நிமிஷம் கையில் இருக்காது வளையல்.
The next day.
வணக்கம். அடுத்த நாள் காலை நாங்கள் வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போதே கரெக்டாக 10:30 10:45 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்களால் ரொம்ப டயர்டில் வீடியோவும் கண்டினியூ பண்ண முடியல. அங்கே வந்து கூட்டம், மயிலாடுதுறை எந்த நேரமும் ஜக ஜகன்னு தான் இருக்கும். கூட்டத்தில் வீடியோவும் சரியாக எடுக்க முடியல. நம்ம இந்த பழம் கரும்பு அதெல்லாம் வந்து வரிசை வைக்கிற அன்னைக்கு தான் வாங்குவோம். மற்றபடி மேல் ஜாமான் நம்ம மறக்கக்கூடிய பொருள்கள்லாம் வந்து அன்னைக்கே வாங்கிட்டு வந்து தான் நேற்று போய் வாங்கிட்டு வந்தேன். என்ன நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு காட்டுறேன். அது வருஷம் வருஷம் வந்து பொங்க பானை வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னா அது இல்லை. பாப்பா சுகுணாவுக்கு வந்து பொங்க பானை வந்து பெருசாக இருக்குது, அதனால இந்த தடவை சின்னதாக எனக்கு வாங்கி கொடுங்க நீ அப்படின்னு கேட்டு இந்த பொங்க பானை இந்த தடவை வாங்கியிருக்கு. இந்த தடவை தான் வந்து இந்த நம்ம கட்டி பொங்க கட்டி செய்வோம்ல, பொங்க கட்டினா அடுப்பு எப்படி வைப்போம்ல, அது வந்து பொங்க கட்டின்னு சொல்லுவாங்க.
பொங்கு கட்டை கட்டின்னு சொல்லுவாங்களே.
அந்த பொங்க கட்டி வந்து இந்த தடவை தான் அவங்க தனியாக செஞ்சுருக்காங்க. என்னதான் ஒரே குடும்பமாக இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டில் வாசலில் பொங்கல் வைக்கிறது பொங்கல் அதுமா அதுதான் ரொம்ப சிறப்பு. இந்த தடவை வந்து நாங்களே தனியாக பொங்கல் வச்சுக்கிறோம் அப்படின்ட்டு பொங்க வைக்கிறாங்க ஆளாளுக்கு. அதனால வந்து இவங்களுக்கு சின்ன பானை. இது வந்து வெண்பொங்கலுக்கும் சக்கரை பொங்கலுக்கும் வாங்கியிருக்காங்க. கரண்டிலாம் அதுட்டே பாப்பாட்டே இருக்கும். கரண்டி, அந்த குண்டான், சட்டி அதெல்லாம் நம்மளுக்கு இல்லை. பொங்க பானை மட்டும் வாங்கியிருக்கோம். இதே நான் நம்ம வாங்கின கத்தியா?
இந்த பொங்கல் பானை ரெண்டே ரெண்டு. இது இது எது என்னங்க அது?
இது வந்து இந்த இது நெய்க்கு கொடுத்தாங்க ஃப்ரீ.
ஃப்ரீயா? இது வந்து ஃப்ரீ வந்து எங்களுக்கு. இந்த கத்தி ஒன்று, கத்தி ஒன்று எத்தனை கத்தி வாங்கினாலும் எங்கள் குடும்பத்தில் கத்திங்கிறதே காணா போயிடும்.
நம்மளுக்கு இதில் கொடுக்கல, நெய்க்கு கொடுத்தாங்க. பொங்கல் பொங்கல் ஒரு கத்தி வாங்கணும்.
அதனால வந்து அன்னைக்கு ஒரு கத்தியும் அந்த இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்களாம். இது வந்து எங்களோடது. அதெல்லாம் முடிஞ்சிச்சு. இது ரெண்டும் தான் வந்து பொங்கலுக்காக பாப்பாவுக்கு வாங்கியிருக்கிறது. அன்னைக்கும் ஒன்று வாங்கியிருக்கேன், அது அப்புறமா காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து மே ஜாமம், இந்த கொசுறு ஜாமெல்லாம் வந்து நேற்று வாங்கிட்டு வந்தது. நம்ம இன்னும் என்னென்ன வாங்கணும் அப்படின்னா காய்கறி வாங்கணும், கலப்பு காய்கறி, அதுக்கப்புறம் கரும்பு, பழம், பூவு, அப்புறம் வாழைப்பழம், அதெல்லாம் வந்து நம்ம வரிசை வைக்கிற போகிற அன்னைக்கு வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும். வெத்தலை பாக்கு அதெல்லாம். இதெல்லாம் வந்து அரிசி, அந்த கடலைப்பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். முந்திரி திராட்சை வந்து கொஞ்சம் கூட தான் வாங்குவோம். இந்த தடவை தான் அண்ணன் மலைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க இல்லையா, எல்லாருக்குமே அரை கிலோ, முக்கால் கிலோ, 1 கிலோ அந்த அளவுக்கு வந்து முந்திரி திராட்சை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால சும்மா சாஸ்திரத்துக்காக நாங்கள் இந்தந்த அளவுக்கு வாங்கியிருக்கோம். இது வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் ஏன் இப்போ காட்டுறேன்னா, நீங்கள் புதுசாக வரிசை வைக்க போகிறீங்க அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ என்னென்ன வாங்கணும் வரிசைக்கு, இல்லை நமக்கே வீட்டுக்கு வந்து பொங்கல் அதுமா என்னென்ன வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு தெரியும். அதனால இந்த மாதிரிலாம் பார்த்தா ஓ இதெல்லாம் வாங்கணுமா, இதெல்லாம் வாங்கக்கூடாதா அப்படின்னு பார்ப்பீங்க. அதனால தான் இதை உங்களுக்கு காட்டுறேன். யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது 10 பேரில் ஒருத்தவங்களுக்காவது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வேற நீ வந்து வரிசை வைக்க போகிறதெல்லாம் எங்கள்கிட்ட காட்டிக்கிறியாடி அப்படின்னு சில கமெண்ட்டுகள் வரும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் அரிசி, இந்த சில பேர் பைத்தம் பருப்பு போடுவாங்க, பாசி பருப்பு போடுவாங்க. அது வந்து நாங்கள் அப்புறமா போகும்போது வாங்கிக்கலாம். அது வாங்கணும் தான், நான் அதை வாங்கவில்லை. இந்த கடலைப்பருப்பு பார்த்தீங்களா, எனக்கு ஞாபகம் இல்லை, அப்புறமா வாங்கிப்பேன். அப்புறம் கடலைப்பருப்பு வந்து இது அரை கிலோ தானேங்க, அரை கிலோ. இது வந்து குட்டி நாத்தரா இருக்குது, குட்டி பாக்கெட்டு. அப்புறம் அரிசி, வெல்லம் இதெல்லாம் வாங்கியாச்சு. வெல்லம் இது கொஞ்சம், இது 1 கிலோ, இது 2 கிலோ அளவு. நெய்யெல்லாம் 2 பேருக்குமே ஒன்று தான். அதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம கோனு மட்டும் நான் வாங்கலை. கோணு ஏன் வாங்கலைன்னா நம்ம வீட்டில் வந்து மருதனை இருக்குது, அதனால மருதனை உருவி கொடுத்துக்கலாம் அப்படின்னு. அவங்க வீட்லேயுமே சுகுணாவுமே வச்சிருக்கு மருதனை. அதனால கோணு அந்த அளவுக்கு இப்போ நாங்கள் யாருமே போடுறதில்ல. எல்லா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலே மருதனைக்கு தான் கை போகுது. அதனால அது வாங்கலை. இதெல்லாம் வந்து வளையல் 2-3 சைஸ் வரையா வாங்கியிருக்கேன். அது எந்த சைஸ் கரெக்டாக இருக்குமோ பார்த்து வாங்கிக்கிட்டோம். அன்னைக்கெல்லாம் கை ரொம்ப சின்னதாக இருக்கும் இந்த இடம்லாம், அதனால சின்னதாக தான் வாங்கியிருக்கேன். ஊக்கெல்லாம் எங்களுக்கு வாங்கினது. அப்புறம் மஞ்சள் குங்குமம் மறக்காமல் வாங்கணும். போகும்போது அது அந்த வெத்தலை பாக்கு அதெல்லாம் வந்து அப்புறமா வாங்கிக்கலாம். இதெல்லாம் தான் இப்போதைக்கு வாங்கியிருக்கிறது. அப்புறம் என்னோட பெரிய நாத்தரங்காங்கிற மாதிரி, அப்புறம் என்னோட பெரிய நாத்தனாருக்காக ஒரு பிங்க்கும் ஒரு ஆரஞ்சும் கலந்த மாதிரி ஒரு கலர் தெரியுதா உங்களுக்கு? இந்த கலரு நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலை, நல்ல ஒரு கலர். இது வந்து இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு கூட இருந்துச்சு இந்த colour, maroon border orange colour, கனகாமரம்லாம் வச்சுட்டு கூட ஆடுவாங்களே அந்த மாதிரி கலர் தான் இது. இந்த கலர் ஆரஞ்சு இருக்குது அன்னிட்டா அது வந்து ப்ளவுஸ்லாம் நேவி ப்ளூ கலர் வந்தது. இது வந்து ஒரு மாதிரி மெரூன் கலரு, சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீ. உங்களுக்காக என் பெரிய நாத்தனாருக்கு இதை தான் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியாது. கலர் வேணால் அருமையாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு உங்களுக்கு சரியாக தெரியாது. இதுலேருந்து வெயில் அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பல பல பலன்னு இருக்கும். காலையிலேருந்து எங்கள் ஊர் இதே மாதிரி தான் இருக்குது, கொடைக்கானல் ஊட்டியில் இருக்கிற மாதிரி. நீங்கள் வந்து பக்கத்துலேயே தான் இருக்க கரும்பு கொல்லை, கரும்பெல்லாம் போய் ஏற்றிட்டு வரணும். அதோட முக்கியமாக வந்து வாழைத்தாரை வந்து இன்றைக்கி பறித்து நம்ம பழுக்க வச்சிடணும். அதுதான் மெயினான வேலை.
அழுக்குதோ இல்லையோ அப்படியே வச்சிட வேண்டியதான். கொண்டு போய் தாரை கொண்டு போய் தள்ளிட வேண்டியதான்.
பழுக்குதோ இல்லையோ தாரை கொண்டு போய் தள்ளிட வேண்டியது தானா. சரி, இதெல்லாம் நான் எடுத்து வச்சிடுறேன். இதையும் இது உள்ளேயே வச்சுருவாங்க அப்படியே பாக்ஸாக எடுத்து.
எல்லாத்தையும் அப்படியே வச்சு வை.
ஏன்னா அங்கேயும் இங்கேயும் தனித்தனியாக வச்சோன்னா எங்கேயாவது இந்த பசங்க எடுத்து போட்டுருங்க. ஆனால் இப்படியே வச்சு மூடிடும். மழை கிழ வருமா? நேற்றே லைட்டாக தூர்னுச்சு. மழை வராமல் இருந்தால் நல்லது. ஏம்மா என்ன தூக்கம்ல வெல்லம் அரிசிலாமா? சரி, இதை தூக்கிட்டு போய் வச்சுட்டு நம்ம வந்து போய் அங்கே கொல்லைக்கு போவோம். சரி, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெருசுன்னு பார்த்தா ஒரு நல்லா நம்ம கடையிலலாம் விற்கும்ல அந்த மாதிரி தாருன்னு பார்த்தா ஒரு 3-4 தாருக்கிட்ட இருக்குது. பாக்கி இன்னும் 2-3 தார் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் அந்த சைஸுக்கு தான் இருக்கும். நம்ம வீட்டிலேருந்து இப்போ பழுக்க வச்சாதான் அது வந்து நம்ம கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வாசலில் வச்சுட்டு யாருக்காவது வேணும் அப்படின்னா நம்ம கடையில் கொடுக்குற விலையை விட கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை வெட்டி நாங்கள் வந்து எப்போதுமே வந்து புகை போட்டு தான் பழுக்க வைப்போம். புகை போட்டுனா நான் எதுவுமே நம்ம மனுஷ மக்க போகாத அளவுக்கு ஒரு ரூமில் அந்த வாழைப்பழத்தை வந்து சாக்கில் கட்டி இது இருக்கு இல்லையா, ஊதுவத்தி ஒரு 5-6 ஊதுவத்தியை கொளுத்தி அந்த ரூமில் வச்சு கதவை சாத்திட்டோம். கீழே டோரில் கூட காற்று வராத அளவுக்கு சணல் சாக்கை வச்சு நல்லா அடைச்சிட்டா ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பழம் வந்து குபீர்னு பழுத்து வந்துடும். அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அம்மா வந்து வேப்பங்குச்சி அடின்னு சொன்னாங்க. வேப்பங்குச்சி அடிக்கலான்னு சொன்னேன். ஆனால் வந்து அது மரத்துலேயே தான் இருக்கும். வேப்பங்குச்சி அடித்து மரத்துலேயே தான் இருக்கும்.
ஐயா, அது உனக்கு தெரியுமா?
பழுத்துட்டுனா
திரும்பி திரும்பி அதை சொல்லாத.
இல்லை அப்படிதான் சொன்னாங்க. நம்ம அது வந்து நான் செஞ்சு பழக்கம் கிடையாது, எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா தார் வீணா போயிடும்,
இப்போ உங்க வீட்டில் ஒரு நட தாரில் வேப்பங்குச்சி அடிச்சிருந்துச்சு, அதானே?
அது என்னன்னு தெரியல. அதனால நாங்கள் எப்போதும் செய்கிற மாதிரி நம்ம வந்து புகை போட்டே பழுக்க வைப்போம் அப்படின்ட்டு இன்னைக்கு வெட்ட போகிறோம். இன்னைக்கு வெட்டினாதான் நம்மளுக்கு வரிசை வைக்கிறது கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பெருந்தாரை வெட்டிடுமா? சரி, ஃபஸ்ட்டு பெருந்தாரை வெட்டிடும்.
அவரு
எது? ஐயோ எங்க கொசுவெல்லாம் கலப்பி விட்றீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இந்த இடம் வெட்டுறதுனால கொசு கிளம்புதா?
ஆமாம், இந்த பாருங்க என்னமோ வெள்ளை வெள்ளையாக பூச்சி பறக்குது.
ஐயோ ஐயோ, காம்பை பிடிச்சி விட்டு.
ஏன் எந்த காம்ப?
எத்தனை நாள் ஆசைன்னு தெரியல.
இது இடம் இருக்கா?
சரி,
அப்படி தூக்கிடு, நான் வெட்டி எடுத்து வரேன்.
ஒன்று ஒன்றா போய் ஒரு ஒரு தாரா ஃபஸ்ட்டு அங்கே வச்சிரும். ஐயோ, நாடி நரம்பு எல்லாம் வெளில புடச்சிக்கிட்டு வந்துடும் போல இருக்கு. இதுதான் நம்ம வீட்டு முரட்டு தாறு. இங்கே பாருங்க, தெரியுதா பழம் உங்களுக்கு? பழுத்ததுன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் இது கரெக்டாக பழுக்கிற கண்டிஷன் தான். புகை போட்டால் நாளைக்கே குபீர்னு பழுத்து வந்துடும். ஒன்று ஒன்றா வச்சுட்டு வருவாங்க. ஏம்மா கொசுவத்தியா? அங்கே அப்பாட்ட போய் வச்சுக்கிட்டு நில்லு, நான் போய் இதை வைக்கிறேன். பிடிச்சிட்டிங்களா? ஏய், இதெல்லாம் ஃபஸ்ட்டு இங்கேயே வச்சுப்போம். ஒன்று ஒன்றா நாங்கள் தூக்கிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுது. இங்கேயே வைக்கிறேங்க, இப்படி வச்சிடுறேன்.
சாரி பா டிஸ்டர்பன்ஸ்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த தாறு இதோ பாருங்க, இந்த ரெண்டு தாரும் பெருசாக இருக்குது. ரெண்டு மூணு தாரும் வெட்டிடலாங்க. இது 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 இதெல்லாம் வந்து ஏங்க, இது வந்து வெட்ட வேணாங்க. இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குங்க. இதோ இந்த இது அந்த ரெண்டு தாரும் பெருசாக இருக்குது. ஆனால் நல்லா நெருக்க இருக்குது காய். சீப்பு உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? இங்கே பாருங்க, டிஷர்ட் அவ்வளோதான், என்னையோட காலி. ஆ, வெத்தலை கொடி இருக்கு, அது மேலே விழுந்துற போகுது. பந்தலை முடிச்சிடாதீங்க. அந்த தாரை மட்டும் அப்படியே வெட்டுங்க.
தாரை மட்டும் தான் வெட்டணும்னா எப்படி? எங்க இந்த வட்டத்துக்கு
அவ்வளோதான், அவ்வளோதான். ஐயோ, அதுலே பழுத்துருச்சா? இங்கே பாருங்க, பழுக்கல. அது இந்த குருவிலாம் வாயை வச்சதும் அது அப்படி இருக்கு. காயெல்லாம் பெருசாக தான் இருக்கு. தூக்குட்டிமா, பால் பற்ற போகுது ட்ரெஸ்ஸில். இங்கே பாருங்க, எத்தனை தார் இருக்கு மொத்தம்? இதில் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 6 தார் போல் வெட்டியிருக்கோம். இன்னும் ஒரு 4 தார் போல் இருக்குது. அதை வேணால் பெருக்க பெருக்க வெட்டிக்கலாம். கரெக்டான அந்த வாழைப்பழம் மாதிரி ஆகுறதுக்கு இந்த 6 தாரும் தான் தகுதி பெற்றிருக்கு. போதுமா? இப்போ இதெல்லாம் எங்கே எடுத்து வைக்கிறது?
இதெல்லாம் அப்படியே ரூம்ல எடுத்து வச்சு
ரூமில் இப்போதைக்கு ரூமில் எடுத்து வச்சிருங்க. நைட்டு போல் புகை போட்டுப்போம். நம்ம வெளியிலே வச்சு பால்லாம் வடியணும். எல்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போனோம்னா சுத்தமாக அப்படியே கரையாயிடும். பத்தி தான் கொஞ்சமாக இருக்குது
பத்தி நிறைய வச்சாதான்
புகை போடுறதுக்கு. இங்கே பாருங்க, 2 பாக்ஸ் அளவுக்கு இந்த தார் அப்படியே நாங்கள் அந்த ஊதுபத்தி இருக்கும்ல அதை எடுத்திருக்கோம். அது கூட வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குல்ல அதுவும் எடுத்திருக்கோம். காலையில் தொடங்கினதை சாயந்தரத்துக்கு கொண்டு வந்துட்டோம். அப்படியே காலை சமையல் மதிய சமையல்னு அப்படியே போய் அப்படியே கொஞ்சமாக கொஞ்சம் கூட ரெஸ்டே கிடையாது. கரும்புக்கு வந்து நம்ம இன்றைக்கே வெட்டிடலான்னு பார்த்தோம். அப்புறம் அந்த தோகைலாம் வந்து இதாகிடும். இன்னும் ஒரு 3 நாள் இருக்குல்ல, புதன்கிழமை அன்னைக்கு வைக்கிறது தோகைலாம் காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால புதன்கிழமையே நம்ம வெட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை போல் வெட்டிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு மட்டும் வந்துட்டாங்க. ஒரு 6 கட்டு அதான் அன்னைக்கே பாதி அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, இன்னைக்கும் பாதி கொடுத்தாச்சு.
அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்.
6 கட்டு போல் கரும்பு கேட்டிருக்கோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாமல் சாயந்தரத்துலேருந்து எங்களுக்கு என்ன வேலைன்னா, இந்த கலர் கோலமாவுக்கு உக்காந்துருந்தோம். டாடா ஏசியா அதான் போது கலர் கோலமாவுக்கு சேரை போட்டுக்கிட்டு வாசல்லையே உட்காந்துருந்தோம். ஏன்னா நம்ம கடையில் போய் வாங்குறது, மயிலாடுதுறையிலலாம் போய் வாங்கிட்டு வந்தோம். அது வந்து 10 ரூபாய்க்கு வந்து இவ்வளோதான் இருக்குது.
கிளாஸு கிளாஸில் டீ கிளாஸில்
அந்த ஒரு கிளாஸ் சின்ன டம்ளரில் டீ கிளாஸ் அளவுக்கு இருக்கா, அதில் இவ்வளோ தான் தராங்க. ஆனால் அதே நம்ம டெம்போலலாம் வாங்கும்போது அந்த 10 ரூபாங்கிறது ஒரு சிண்டு கணக்குக்கு இவ்வளோ வரும் நம்மளுக்கு நல்லா.
ஒரு சிந்து
அதனால் மனசு வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது. என்னதான் நம்ம அதிகமாக வாங்கினாலும் அங்கே போய் வாங்கினதுக்கு இங்கே டபுள் மடங்கு வாங்கலாம் அந்த அளவுக்கு குழம்பாவு. அதனால தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். டாடா ஏசிக்காரங்களும் இன்னமும் காணோம். அதனால தான் இவ்வளோ லேட்டாக ஆயிடுச்சு. சரி, இதுக்கு வந்து இந்த தாரெல்லாம் வந்து இப்போ எப்படி புகை போட போகிறோன்னா, இங்கே பாருங்கள், இந்த ஒருக்கா இந்த ரூமை வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. அது வரைக்கும் நான் சொல்லிடுறேன். இது வந்து நம்மளோட ஸ்டோர் ரூமு. பாத்திரம்லாம் நம்ம கிச்சனில் வைக்கிற பாத்திரம் போக இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுப்போம். தேவைப்படும் போது ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறது. இதில் மட்டும் இல்லை, இது ஃபுல்லாகவும் பாத்திரம் தான் இருக்குது.
பாத்திரம் மளிகை ஜாமான்.
பாத்திரம், மளிகை ஜாமான் அதெல்லாம் வந்து இந்த லேப்டாப்புக்குள்ளே வச்சுருவோம். சரி, இந்த இடத்துல வந்து நம்ம சணல் சாக்கு போட்டிருக்கோம். இதுக்கு சணல் சாக்கு தான் போடணும். இந்த இடத்துல தான் இந்த 6 தாரையும் வச்சு புகை போடணும். அது எப்படி புகை போடணும்னு என் வீட்டுக்கார் செய்வார். நானும் அவர் கூடயே சேர்ந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரி வாங்க. இது வந்து இந்த ஜமுக்காலம் வந்து நம்மளுக்கு மெயினாக தேவை. புகை போடும்போது போட்டு நம்ம வந்து அது என்னது, ஆவி பிடிப்போம்ல, ஆவி பிடிக்கிறது தான் இப்போ இந்த தாறு 6 வாழைத்தாரும் ஆவி பிடிக்க போகுது.
சூடாக்க கூடாது.
அதுதான் இது. இதை போட்டு மூட போகிறோம். வாங்க, புகை போடுவதற்கு முதல் கட்டமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி சின்ன விளையாட்டு பொருள் சட்டி எடுத்துக்கணும். இதில் வந்து நம்ம இந்த சாம்பிராணி இருக்கு இல்லையா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதை வந்து அப்படியே ஏற்றி ஏற்றி இதில் இப்படி வைக்க வேண்டியதான். அது வந்து புகை புகையாக வரும். அதே மாதிரி இந்த பத்தியையும் ஏற்றி வச்சுக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம இது பண்ணுவோம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
காம்பளம் விட்டேன்.
சரி வெட்டுங்க. நம்ம மூடும் போது இது இடிக்கும், அந்த பெரிய காம்பாக இருக்குல்ல, அதனால வந்து கட்டை கட்டையாக வச்சுப்போம். கொஞ்சம் தூக்குற அளவுக்கு விட்டு வெட்டுங்க, பார்த்து ட்ரெஸ்ஸில் பட்டுற போதும். நம்ம இப்போ என்ன ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்னா, பெருந்தாராக இருக்கிறது நம்மளுக்கு வந்து பழுக்கிற கண்டிஷனில் இருக்குது. அதனால அதை வந்து ஃபஸ்ட்டு வச்சிடணும். கொஞ்சம் சின்னதாக இருக்குல்ல காய், அதை வந்து நம்ம லாஸ்ட்டு வச்சிட்டோம்னா அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பழுக்கும். இது வந்து எப்போதும் சும்மா வச்சாலே பழுக்கிறது, வெட்டி வச்சா. அதனால அந்த மாதிரி ஒரு பிளானை போட்டு வைக்கிறோம்.
இப்படி வச்சாச்சா. இப்போ இதுக்கு இடையில வந்து ஒரு குழி மாதிரி நாங்கள் பறிச்சிருக்கோம், அதாவது கேப் வச்சுருக்கோம். அந்த கேப்பில் வந்து இந்த சட்டியை இப்போ வைக்கிறாங்க. ஏன்னா வந்து இதுதான் நம்ம கடையில் வாங்குறது. என்னதான் வந்து பார்க்க ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சாலுமே நாங்களே அது மாதிரி வாங்கியிருக்கோம், அது உண்மையை ஒத்துக்கிறோம். ஏதாவது இப்போ போனோன்னா வாழைத்தார் இல்லைன்னா இப்போ போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடிப்பாங்க. அது காலையில் பார்த்தா குபீர்னு பழுத்துரும். அது என்ன, அது ஒரு என்ன கெமிக்கல்னு தெரியல.
இங்கே
அந்த மாதிரி கடையில் வாங்குறது கெமிக்கல் கலந்து தான் இருக்கும். அந்த ஸ்ப்ரே பண்ணி தருவாங்க, அதுதான் பழுக்கும். இப்போ வைக்கிறோன்னா ஒரு 2 நாளில் நல்ல ஒரு பழமாயிடும். தாராளமாக நம்ம வீட்டு குட்டீஸ்க்கும் சரி நம்மளும் சரி தாராளமாக பயம் இல்லாமல் சாப்பிட்லாம்.
கத்தியே வச்சிருக்கீங்களே.
போதும் அம்மிங்க, நான் வந்து ரெடி பொசிஷனில் இருக்கேன் வாழைத்தாரை போட்டு அமுக்கிறதுக்கு.
ஏய், ஈரசாக்கு வேணும்.
ஏன்
ஈரசாக்கு எடுத்துருவா.
இந்த பக்கம்லாம் வருமா?
எல்லா இடத்துக்கும் வரும். வாங்க சார், அது நனையக்கூடாதுன்னா.
நல்லா புகை வர வெளில வராத அளவுக்கு. ஆஹா, ரூமே கம கம கமன்னு இருக்குங்க. அந்த பக்கம் தான் புகை வருது. புகை வந்து வெளில வரக்கூடாது. ஏன்னா நம்ம ஈர சாக்கை தானே போட்டிருக்கோம், அந்த அளவுக்கு வராது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் இங்கே நின்று இருந்தேன்னு வச்சுக்கேன் மூச்சு அடைச்சிரும். தெரு சைடு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். தெரு சைடு தான் நான் குளிக்கும் போது போணுச்சு. இப்போ எங்கே போகுதுன்னு தெரியல. எங்கேயோ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. கலர் கோலமாவு. நாங்களும் கயிறு கட்டி டாடா ஏசியில் கட்டிட்டு தான் உட்காந்துருக்கணும் போல இருக்குது. சுத்தமாக ஆளே கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோதான், வெற்றிகரமாக நம்ம வந்து புகை போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு 2 நாளில் நம்மளுக்கு வாழைப்பழம் நல்லா கனிந்த பழமாக கிடச்சிரும். வரப்போகிற பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்குமே அட்வான்ஸ் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக இருப்போம். அடுத்த ஒரு சூப்பரான விழாக்களை பார்க்கலாம். டாடா.